வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பற்றி நாம் என்ன பார்த்துட்டோம்னாக்க, அதாவது குரோதி வருஷம் பிறக்க இருக்குதுங்க. தமிழ் புத்தாண்டு ராசி பலன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சோபகிருத வருஷனுடைய முடிவிலையும் இப்போ குரோதி வருஷத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? அனைத்து உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ பதிவில் நாம் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து கொண்டிருக்கோங்க. 27 நட்சத்திரமும் 12 ராசியும் 27 நட்சத்திரமும் பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். கிரக நிலைகளை கணக்கிட்டு பார்த்தோம்னால் உங்களுக்கு கிரகனுடைய மாற்றம் சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது. முதல்ல தனுசு ராசியில் பிறந்த அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் விபரீத ராஜயோகம் மாற்றம் முன்னேற்றங்கள் தரக்கூடிய குபேர யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. நிகழும் மங்களகரமான குருதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்க இருக்குதுங்க. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாங்க. சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். குரோதி ஆண்டில் கிரகங்கள் மாற்றங்களால் தனுசு ராசியில் பிறந்தவர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு துல்லியமான கணிப்புடன் பலன்கள் மற்றும் பரிகாரம் என்று எப்படின்னு பார்க்கலாம். இப்போ குரோதி வருஷம், இந்த குரோதி வருஷத்துல தமிழ் புத்தாண்டு மொத்தம் 60 ஆண்டுகள் தமிழ் புத்தாண்டு 60 வருஷம் இருக்குங்க. இந்த 60 வருஷம் ரொட்டீனாக சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். இந்த 60 ஆண்டுகள் இப்போ குரோதி வருஷத்துல பிறக்கிறத எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதியும் தமிழ் தேதிக்கு சித்திரை மாதம் 18ஆம் நாள் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று வராருங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் கலஸ்திரஸ்தானமாக குருவாக பயணம் செய்ய போறாங்க. 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக கலஸ்திரஸ்தானத்தில் குரு பயணம் செய்ய போகிறார். ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாங்க. குரு பகவான் குரோதி ஆண்டில் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 10 மற்றும் 12ஆம் வீடுகள் மீது விழுகிறதுங்க. உங்களுடைய இந்த குரு பெயர்ச்சி அப்படின்பது குரு பகவான் குரோதி ஆண்டில் 6ஆம் பாவமான அடிமை தொழில், தாய்மாமன், நோய், கடன், எதிரி ஆகியவற்றை குறிக்கும் பாவகத்தில் பயணம் செய்ய இருக்கிறாருங்க. சுப கிரகம் 6இல் வந்தால் அசுப பலன் குறையும் என்பது ஜோதிட விதிங்க. சுபகிரகம் 6இல் வந்தால் அசுப பலன் குறையும் என்பது ஜோதிட விதி. 6இல் குரு ஊரெல்லாம் பகை என்பது பழமொழி. 6இல் குரு வந்தா ஊரெல்லாம் பகையாம். அப்ப இது வந்து பழமொழி. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு 6இல் வருவது ஒரு வகையில் நன்மையே. அப்படி குருவுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசி அன்பர்களே, எதுலையும் கலங்க வேண்டாம். உங்களுக்கு பொன்னான நேரம் வந்துவிட்டதுன. பொன்னவன் குருவினுடைய பொன்னான பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம், முன்னேற்றம், அந்நிய தேச பயணங்கள் வரலாங்க, வர இருக்குதுங்க. இதுவரை படித்து வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அரசு போட்டித் தேர்வில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு இதுவரைக்கும் கை கெட்டியது வாய் கெட்டவில்லையே என்று இயங்கியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் அரசாங்க ரீதியில் கையெழுத்து போட்டு அரசாங்க வேலையில் சேர்ந்து மனமகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அடுத்தது, இந்த அஷ்டம சனியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்ல விதத்தில் நடக்க இருக்குதுங்க. இந்த திறமை அறிவுக்கு ஏற்ற அதிகமான வருமானங்கள் வரும். ஆனால் சுப விரயம் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்த பாருங்க. 12ஆம் பாவத்தை அந்த பாவாதிபதியே குரு பார்ப்பதால் பயணங்கள் அதிகரிக்க இருக்குதுங்க. தேவையற்ற பணம் வந்தாலும் கையில் காசு பணம் தங்காதுங்க. சுப விரயமாக மாற்ற வீடு மனை வாங்கும் வாய்ப்பும் வர இருக்குதுங்க. இதுவரை தடைப்பட்ட கிரக பிரவேசம், திருமணம் போன்ற சுப காரியங்கள் மளமளவென்று நடைபெறுங்க. வருமானத்தை எல்லாம் நல்ல விஷயத்திற்காக செலவு செய்ய போறீங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தை ராசிநாதன் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவு இருக்குதுங்க. பணம் பல வழிகளில் இருந்து வரும். வாக்கு நாணயத்தை காப்பாற்றி விடலாம் இந்த காலகட்டம். இது வரைக்கும் நான் இதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இந்த டைமுக்கு போயிடுவேன், அந்த டைமில் வேலைக்கு போயிடுவேங்கிற ஒரு அந்த வாக்கு தவறிய வாக்கு இந்த காலகட்டம் உங்கள் வாக்கு நாணயத்தை காப்பாற்றி விட்டு உங்களை மென்மேலும் உயர்த்த காத்து இருக்குதுங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு. இப்போ தைரிய சனி, இது உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி பகவான் 3ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூட இருக்குதுங்க. ஏழரை சனி காலம் முடிவுக்கு வந்துவிட்டதுங்க. இதுவரைக்கும் ஏழரை சனியால் அவதிப்பட்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரதாக இருக்குதுங்க. கும்ப சனியால் குதூகலங்க. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம், பஞ்சமஸ்தானம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுறாங்க. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க இருக்குதுங்க. உங்கள் உழைப்புக்கு லாபம்லாம் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கப்படும். ஆண்டின் இறுதியில் சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடமான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறாருங்க. ராகுடன் பயணம் செய்ய இருக்கிறார். அர்த்தாசிரம சனி ஆரம்பம் ஆவதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஒரு நல்ல விதமாக இருக்குதுங்க. ராகு கேது பயணம், ஏன்னா அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி இந்த பயணம் போயிட்டு இருக்குங்க. குரோதி ஆண்டு முழுவதும் 4ஆம் வீட்டில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து பயணம் செய்வது சிறப்பான அம்சமாகுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். சிலர் புதிய வீடு மாறுவீர்கள். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வர இருக்குதுங்க. பொறுமையோடு இருந்தால் இழப்பை சரி செய்யலாங்க. இழந்த செல்வாக்கை திரும்ப பெற போகிறீர்கள். பொருளாதார நிலை சீரடையும். அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். திடீர் மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. உடல்நிலை அக்கறை செலுத்தவும். வெள்ளிக்கிழமை, அதாவது உங்களுக்கு பரிகாரத்தை பொறுத்தவரையில் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலும் இந்த தமிழ் புத்தாண்டானது தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை தரும் ஆண்டாக, உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணத்தையும் ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்ய வர இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தனுசு ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளி தர இருக்கிறார். இந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த குரோதி வருஷத்தில் அதாவது குருவுடைய பார்வை உங்கள் மீது விடுது. அது மட்டும் அல்லாமல் இந்த குரு என்ன பண்ண போகிறார், அதாவது ஆறாம் பாவமான அடிமை தொழில், தாய்மாமன் நோய், கடன், எதிரி இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும். எல்லாத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதாவது சுபகிரகம் ஆறில் வந்தால் அசுப பலன் குறை என்பது பாக்கியம் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்நிய தேச பயணங்கள், தொழில் மாற்றம், முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறதால் உங்கள் தொழில் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. நல்ல வேலை கிடைக்கப்பட்டிருக்குங்க. இதுவரைக்கும் படித்து கொண்டு வேலையில் இல்லாமல் தவிர்த்தவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமத்து சனியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடை நீங்கி நல்ல விதத்தில் நடக்க இருக்கிற காலமாக இருக்குதுங்க. அடுத்தது தனுசு ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் பூராடம். பூராடத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிறார். பூராடத்தில் பிறந்தவர்கள் இதுவரைக்கும் வெளிநாட்டுக்காக காத்து கொண்டு போர்கள் பாஸ்போர்ட், விசா கிடைக்கப்பெற்று, டிக்கெட் கிடைக்கப்பெற்று வெளிநாடு போய் சம்பாதிக்கிற யோகத்தையும் அள்ளித்தர இருக்கிறார். உங்களுடைய இதுவரை தடைப்பட்ட எல்லா விஷயமும் நன்மைக்கு வர இருக்குங்க. உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருப்பதால் கூட பிறந்த உடன்பிறப்பு, சகோதரஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் கூட பிறந்த கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். தைரியம், தன்னம்பிக்கை கூட இருக்குதுங்க தனுசு ராசியில் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். உங்களுக்கு சமுதாயத்தின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் உழைப்புக்கு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும். ஆண்டின் இறுதியில் சனி பகவான் 4ஆம் வீடான மீனராசிக்கு இடம்பெற்றாகி ராகுவுடன் பயணம் செய்வாங்க. இது என்ன நேர்களே, தனுசு ராசியில் வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ கேட்டது ரொம்ப பொறுமை கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.